எந்த மகன் நான் மூத்தான நான் குளிப்பாட்டுறதுக்கு அவன் ரெடியாக இருக்கும். அவன் முன்னால் வந்து நான் எங்களோட வாப்பாக்கு தொழுவிக்க போறேன்னு சொல்லணும். அவன் தொழுகையில் மூணாவது தக்பீருக்கு பிறகு ஜனாசா தொழுகைக்குரிய துவாவை அழகாக ஓதணும். தெரியாது யார் பிள்ளைகளுக்கு ஜனாசா தொழுகையுடைய துவா தெரியும்? யார் பிள்ளைகளுக்கு குளிப்பாட்ட தெரியும்? யாரு பிள்ளை? பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லை. குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா. எல்லா பிள்ளைகளும் நல்ல இயல்போடு தான் அல்லாஹ்வால் படைக்கப்படுகின்றன. ஆனால் நம்ம தான் அதை அதை எப்படி வளர்க்க வேண்டும் என்று திட்டமிடாமல், அதற்குரிய முக்கியத்துவம் கொடுக்காமல் நம்ம மிஸ் பண்ணுவதனால் ரிசல்ட்ஸ் மோசம். நிறைய பேரண்ட்ஸ் பிள்ளைகளால் என்று ஸ்ட்ரெஸ். உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. இப்போ கட்டாரில் வாழ்கிறவராக இருக்கலாம், குவைத்தில் வாழ்கிறவராக இருக்கலாம், அல்லது சவுதி அரேபியாவாக இருக்கலாம், அல்லது இதுக்கு வெளியே யூரோப்பாக இருக்கலாம், அல்லது அமெரிக்காவாக இருக்கலாம். சில நேரம் இவர் உழைக்கிறதுக்கு போகிறார். போய் வந்தால் இங்கே நிலைமை எல்லாம் அவுட். ஒரு சகோதரி எனக்கு கால் பண்ணினார். கால் பண்ணி சொன்னார், என்னுடைய கணவன் வெளிநாட்டிலிருந்து வந்து ஆறு மாதமாகிறது, என்னோடு பேசுவதில்லை, என்னோடு அவர் இதுவரை உறங்கவும் இல்லை, என்னை தலாக் சொல்ல போகிறேன் என்று சொல்கிறார் என்று ஒரு நான் ஒரு சப்போர்ட் பண்ணணும்னு என்கிட்ட எதிர்பார்க்கிறேன். நான் கேட்டேன், எதனால செய்கிறார்? சொல்றா, என்னுடைய மகன் மிஸ் ஆயிட்டான். அவர் ஒன்றும் வாங்காமல் என்னை திருமணம் முடித்தார், நிலம் வாங்கினார், அழகான ஒரு வீட்டை கட்டினார், ஒரு வாகனமும் வாங்கினார். ரெண்டு பிள்ளைகள் தான், ஒரு ஆம்பளை பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளை. மகன் மிஸ் ஆயிட்டான். மகன் மிஸ் ஆனதை நான் அவருக்கு எத்தி வச்சேன். மகன் மிஸ் ஆனா மகன் ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆயிட்டான். ஆனால் மகள் லவ் பண்ணுதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் என்னுடைய கணவனிடத்தில் அதை மறைத்தேன். காரணம் என்ன, இந்த புள்ள எனக்கு ப்ராமிஸ் பண்ணிச்சு, நான் நல்லா படிப்பேன், ஓஎல்ல நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்தது, நான் ஏஎல்லில் நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்து காட்டுவேணுமா, என்னை நம்புங்கள், நான் மற்ற பிள்ளைகள் மாதிரி இல்லை, நம்மளோட வாப்பாட நிலைமை எனக்கு தெரியும், உங்களோட நிலைமையும் எனக்கு தெரியும். ஆனால் அந்த புடி அந்த அந்த பையன் எனக்கு பிடிச்சிட்டு நான் அவனை விரும்புகிறேன், ஆனால் நான் எக்ஸ்ட்ரீமாக போக மாட்டேன் என்று அந்த புள்ள சொன்னத்தை நான் நம்பினேன். அதனால் என்னுடைய கணவனிடத்தில் இந்த மெசேஜை சொல்லாமல் நான் மறைத்தேன். அவர் வெக்கேஷன் வந்து பார்க்கிற நேரத்தில் புள்ள படிப்பில் ஃபெயில், லவ்வுக்கு ஃபுல்லாக அடிக்ட் ஆகிட்டு அவன்தான் வேணும் என்கிற நிலையில் அது தடுமாறிக் கொண்டிருக்கிறது. இப்போ இவர் சொன்னார், நீ என்னிடம் இதை சொல்லி இருந்தால் நான் ஏழியாக வந்திருப்பேன் நாட்டுக்கு. நமக்கு கார் முக்கியம் அல்ல, நம்முடைய பிள்ளைகள் முக்கியம். இப்போ இந்த பிள்ளைகள் ரெண்டையும் நாசமாக்கியது நீ, எனவே உன்னோடு வாழ முடியாது. இந்த ஹிஸ்டரி அவ சொன்னோன்னு சொன்னேன், உங்களோட கணவன் சொல்றதுல ஏதாவது தப்பிருக்கான்னு கேட்டேன். இப்போ எனக்கிட்ட நீங்கள் சப்போர்ட் கேட்டு வாரீங்க, உங்களோட கணவனோடு பேசணும்னு சொல்றீங்க. உங்களோட கணவன் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஏதாவது தவறு இருக்கிறதா? எந்த கோணத்தில் கணவன்கிட்ட பேசணும்? ஒருவனுடைய லைஃப்ன்றது அவனோட பிள்ளைகள் தான். சகோதர சகோதரிகளை, நம்ம பெருமைப்பட்டு நகை, கார், பங்களா, வீட்டுக்குள்ள ஹைஃபை ஃபர்னிச்சர்ஸ், ஹவுஸ் ஹோல்டர் என்ன செய்ய போகுது இது? அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு ஃபயரானா அவ்வளோ பத்தி போகும். ஒரு கடலுக்கு பக்கத்திலிருந்து ஒரு சுனாமி வந்து அவ்வளோ அடிச்சுட்டு போயிடும். அல்லது எங்கேயாவது ஒரு இடத்துல எர்த்குவேக் வந்தால் அது அதுக்குள்ள அது மாட்டி போயிடும். நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிற மிகப்பெரிய கிஃப்ட் நம்முடைய பிள்ளைகள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அவுலாதுக்கும் ஹிபத்துல்லாஹி லக்கும், உங்களுடைய குழந்தைகள் அல்லாஹ் உங்களுக்கு தந்த கிஃப்ட், ஹிபா. இதை ஏன் நம்மளால ரியலைஸ் பண்ண முடியாமல் தங்கத்தை பொத்தி பொத்தி பாதுகாக்கிறோம், பேங்க் அக்கவுண்ட்டை திரும்ப திரும்ப செக் பண்ணிக்கிறோம் சரியா இருக்கா இல்லையாண்டு, நாட்டில் வாங்கி போட்ட ப்ராப்பர்ட்டிகளை ஆள் போட்டு கவனிக்கிறோம், ஆரம்பிச்சிருக்கிற பிசினஸை மிக நுணுக்கமாக இரவு பகலாக கண் விழித்து கண்காணிக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், பிரச்சனை இல்லை, பாவம் இல்லை, செய்ய வேண்டியதுதான். ஆனால் பிள்ளைகளுடைய விஷயத்தில் அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து எல்லோரிடமும் கேட்கிறேன், நம்ம என்ன இம்பார்ட்டன்ஸ் அதற்கு கொடுக்கிறோம்? காசு கொடுப்பது என்பது அல்ல. பலஸ்தீனத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கும் பாப்பா இல்லாமல் தாய் இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கும் காசு போகிறது. நீங்கள் மௌத்தானால் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பிள்ளைகளை பொறுப்பெடுப்பதற்கு இந்த உம்மத்தில் நிறைய பேர் ரெடியாக இருப்பார்கள். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், அன வகாஃபிலுல் யதீமி ஃபில் ஜன்னதி ஹாகதா என்று, நானும் அனாதை குழந்தைகளை பராமரிக்கிறவர்களும் சுவர்க்கத்தில் இவ்வாறு நெருக்கமாக இருப்போம் என்று. அந்த வகையில் நீங்கள் இல்லாவிட்டாலும் உங்களுடைய பிள்ளைக்கு காசு கொடுப்பதற்கு ஆள் இருக்கிறது. ஆனால் உங்களுடைய பிள்ளை நீங்கள் வளர்ப்பது போல யாராலும் வளர்க்க முடியாது. உங்களோட பிள்ளைய நீங்க அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பக்கத்திலிருந்து எத்தனை பேர் பிள்ளைகளோட ஃப்ரெண்ட்லியா உட்கார்ந்து பேசுறாங்க, அட்வைஸ் பண்றாங்க, பிள்ளைகளை பிரச்சனையை கேட்கிறாங்க. எத்தனை பொம்பளை பிள்ளைகள் எத்தனை தாய்மாரிட்ட வந்து உம்மா இப்படி இருக்க அப்படி இருக்க, ஸ்கூல்ல ஒரு இப்படி ஒன்று நடந்தது, இப்படி ஒரு பொடியன் மெசேஜ் போட்டார், எத்தனை பிள்ளைகள் வந்து சொல்றாங்க. பிடிக்காட்டி வந்து சொல்லுங்கள்.
அந்த பிள்ளைகளுக்கு பிடிக்காத ஒருவன் மெசேஜ் பண்ணினா உடனே வந்து சொல்லுங்கள், சண்டையை மூட்டி அவனை தூரமாக்குறது. பிடிச்ச பிள்ளை போட்ட மெசேஜ் ரிப்ளை வராது, நம்மகிட்ட சொல்லாது. ஆனால் நம்மளோட பிள்ளை எப்படி வரணும், அம்மா இப்படி ஒரு பையன் வாரார், எனக்கு மனசுக்கு பிடிச்சிட்டு அந்த பையனை பொருத்தமாண்டு நீங்களும் பாப்பாவும் பாருங்க. இப்படி பிள்ளைகள் ஃப்ரெண்ட்லியாக உம்மாவோடு பேசுவதற்கு, அதே போல ஆம்பளை பிள்ளைகள் வாப்பாவோடு ஃப்ரெண்ட்லியாக பேசுவதற்குரிய என்வயர்மெண்டை வீட்டில் யாரெல்லாம் உருவாக்குகிறார்களோ அவர்கள் எல்லோரும் இன்ஷா அல்லாஹ் பிஇத்னில்லா அவர்களுடைய டீனேஜர்ஸை பாதுகாப்பார்கள். அப்படி இல்லாமல் பயான் பண்ணி பண்ணி கொண்டே இருக்கிறதான், நம்மளும் ஃபோனை பார்த்துட்டே இருப்போம் என்று சொன்னால், நம்மளும் பிஸி பிஸி என்று சொல்லி பிஸ்னஸ்லேயும் மற்ற மற்ற விஷயங்களையும் எங்கேஜ்டாகி காலத்தை ஓட்டிக்கொண்டே இருப்போம். பொம்பளையிலும் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அடுத்தவர்களுடைய பிரச்சனையை நிறைய தூக்கி தலையில் போட்டுக்கு நம்மளோட வீடு நார விடுறது. இந்த நிலையிலே இருந்து கொண்டிருப்போமாக இருந்தால் முடிவு நம்ம கவலைப்படக்கூடிய முடிவாக மாறும். அது மட்டுமல்ல, நம்முடைய கண் முன்னாலேயே நம்முடைய பிள்ளைகள் நரகம் போகக்கூடிய நிலை வரும். அல்லாஹ் பாதுகாக்கும். அல்லாஹ் சொல்லுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. இதுதான் அடிப்படை. ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, முஸ்லிம் சகோதர சகோதரிகளே, சுவர்க்கம் நரகம் என்பதை நாம் ஈமான் கொண்டிருக்கிறோமா இல்லையா? நரக வேதனை மிக கடுமையானது என்பதை Qur'an உம் ஹதீஸும் சொல்வதை நம்ம நம்புகிறோமா இல்லையா? இங்குதான் பிரச்சனை இருக்கிறது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நரகத்தில் ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஆக குறைந்த தண்டனை அவனுக்கு நெருப்பாலான ஒரு செருப்பு அணிவிக்கப்படும். அதை அவன் அணிந்தால் அவனுடைய தலையில் இருக்கிற மூளை கொதிக்கும் என்று சொன்னார்கள். நஊது பில்லாஹ். நரகத்தில் குறைந்த வேதனை இது. வகூதுஹ அன்னாசு வல் ஹிஜாரா. அந்த நரகத்திற்கு எரிபொருட்களாக அல்லாஹ் பயன்படுத்த போவது மனிதர்களை, கற்களையும் பயன்படுத்துகிறான், மனிதர்களையும் பயன்படுத்துகிறான் என்று Qur'an இலே அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த நரகம் சாதாரணமானது இல்லை. இப்போ உங்களுக்கு மாஷா அல்லாஹ் பிள்ளைக்கு ஒரு சின்ன ஒரு வயிற்றை பொத்திட்டு கத்துது, என்ன பண்ணுவீங்க? துடிச்சு போவீங்க. ஒரு அயன் பாக்ஸ் போட்டுருக்கி புள்ள கொண்டு கையை வச்சுட்டு அப்படியோ காயம், இன்ஃபெக்ஷன், இன்ஜர்ட் ஆயிடுச்சு. உடனே ஓடுறோம், டாக்டர்கிட்ட ஓடுறோம், அழுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்மட கண் முன்னால நம்மட பிள்ளை கொழுந்து விட்டெறியக்கூடிய நரக நெருப்பில் தூக்கி போடப்படுவதை ஈமானுள்ள எந்த ஒரு முஸ்லிம் ஏற்றுக்கொள்வார்?
சாதாரணமானதல்ல நரகம். அங்கே கொடுக்கப்படுகிற உணவுகள் பயங்கரமானவை. குல்லமா நதுஜத் ஜுலூதுஹும் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா லியதூகுல் அதாப். அவர்களுடைய தோள்கள் நெருப்பில் போட்டு பொசுக்கப்படுகிற போது திரும்பவும் தோலை கொடுப்போம் அந்த நரக வேதனை அனுபவிப்பதற்கு. அவர்கள் தண்ணீர் தண்ணீர் என்று கத்துவார்கள். அவர்களுக்கு கடுமையாக சூடாக்கப்பட்ட தண்ணீர் கொடுக்கப்படும். யஷ்வில் உஜூ, அந்த தண்ணியை குடிக்க இயலாது. முகத்தைக்கிட்ட கொண்டு போனாலே முகத்தை பொசுக்கிவிடும், மஷ்வியாக்கிவிடும். முகத்தை மஷ்வியாக அந்த தண்ணீர் மாற்றிவிடும். அதையும் தாண்டி அவன் குடித்தால் ஃபத்தகத்தஅத் அம்ஆஅஹும், அவனுடைய வயிற்றில் இருக்கிற குடல்களை எல்லாம் துண்டு துண்டாக ஆக்கிவிடும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கல்வியை கொடுப்போம், ஒழுக்கத்தை கொடுப்போம், மார்க்கத்தை கொடுப்போம். எல்லாம் எதுக்குன்னா நம்மளோட பிள்ளைகளை நம்ம நரகத்திலிருந்து பாதுகாப்பதற்காக. பெருமைப்படுறதுக்கு இல்லை இந்த உலகத்தில். பிள்ளைகள் இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு கண்குளிர்ச்சியாக வர வேண்டும். இந்த சிந்தனையோடு பெற்றோர் பயணித்தால் நிச்சயமாக அல்லாஹுடைய உதவியை கொண்டு நல்ல மாற்றங்களை சமுதாயத்தில் எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்த டீனேஜர்ஸை சரியான முறையில் கைட் பண்ணுறதுக்கான ப்ரோக்ராம்ஸ் ஸ்கூலுகளுக்கு தேவை. சும்மா வெறுமனே பாடத்தை நடத்துறது, போகிறது, சம்பளத்துக்கு டீச்சர்ஸை வைக்கிறது அப்படி இல்லாமல் அவர்களிடம் ஒரு திட்டமிடப்பட்ட ப்ரோக்ராம் இருக்க வேண்டும். அதுபோல சமூக நிறுவனங்களாக இருக்கக்கூடிய குறிப்பாக பள்ளிவாசல்கள் இந்த டீனேஜர்ஸ்களுக்கு தேவையான ப்ரோக்ராம்ஸை அவங்க டிசைன் பண்ணணும். இப்போ நம்மளோட பள்ளிக்குள்ள டீனேஜர்ஸ் போகலாம், கொஞ்சம் அந்த பிள்ளைகள் சிரிச்சா மூத்தாக்கள் கூப்பிட்டு அடிச்சு அனுப்புறாங்க, ஏசி அனுப்புறாங்க, திட்டி அனுப்புறாங்க. அவன் எங்க பள்ளிக்கு வர போறான்? இப்போ சில நாடுகள், இப்போ கனடாவில் போய் பார்த்தீங்கன்னா சில கம்யூனிட்டி மொஸ்குகள் இருக்கின்றன. சுப்ஹானல்லாஹ், அந்த பள்ளிகளில் அழகான ப்ரோக்ராம்ஸ் டீனேஜர்ஸுக்கு. பிள்ளைகள் விரும்புகிறாங்க, ஸ்கூல் முடிய விரும்புகிறாங்க, நான் மஸ்ஜிதுக்கு போகணும். யூகேயில் சில இடங்கள்ல அதை செஞ்சிருக்கிறாங்க, அமெரிக்காவில் சில இடங்கள்ல இருக்கு. அப்ப பிள்ளைகள் ஸ்கூல் முடிந்து வந்தால் மஸ்ஜிதுக்கு நான் போக வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய வேலை திட்டங்கள் ஸ்ரீலங்காவில் ஒரு மஸ்ஜிதிலும் கிடையாது, தமிழ்நாட்டில் ஒரு மஸ்ஜிதிலும் கிடையாது. என்னமோ பள்ளி வாசல் என்பது வயதானவர்களுக்குரிய புகலிடம் என்பது போன்று பள்ளியை மாற்றி இருக்கிறார்கள். அடுத்தது பயான் பண்ற இடம், பயான் தான் நடக்கணும். பிள்ளைகளை கூப்பிட்டு வச்சு பயான் பண்றது. பிள்ளைகளை கூப்பிட்டு அவங்களோட வயசுக்கு இப்போ உள்ள காலத்திற்கு, இப்ப நான் ஒரு பயான், அவர் ஒரு பயான், இவர் ஒரு பயான், என்ன நடக்கும்? இந்த பிள்ளைகள் சும்மா உட்கார்ந்துட்டு ஃப்ரீஸ் ஆகிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவனை சேஞ்ச் பண்றதுக்கு இந்த காலத்திற்கு என்ன முறை தேவை என்று சிந்திக்கிற நிர்வாகிகள் பள்ளிக்கு வர வேண்டும். மௌலவியை கூட்டிக்கு வந்து கத்தி பேசுங்க, சொல்லுற ஃபீட்பேக் தாரது அவனை கத்தி பேசு.
அவன் பிள்ளைகள்கிட்ட அவன் சிரிச்சு சிரிச்சிருப்பான். இவர் கத்த கத்த அவன் ஜோக்கா எடுத்துட்டு அவன் ஆளுக்கால் டச் பண்ணிட்டு சிரிச்சுட்டு போவான். அப்போ அந்த பள்ளியில் நிர்வாகியாக வாரவர் வந்து ஓரளவு அந்த விஷயங்களை உள்வாங்கக்கூடியவராக இருக்க வேண்டும். அதே போல குடும்பம், குடும்பத்தில் உள்ள எல்லோருமே, உம்மா வாப்பா மட்டுமல்ல, நம்மளோட இங்கே ஒரு நாற்பது வயசுக்கு மேற்பட்டவங்க, நீங்கள் உங்களோட சின்ன பருவத்தை யோசிச்சு பாருங்க. நம்மளோட பக்கத்து வீட்டுக்காராலும் நம்மள அக்கறை காட்டினாரா இல்லையா? நம்ம சில நேரம் தவறு செய்யும் போது நம்மளோட பக்கத்து வீட்டுக்காரால் கூப்பிட்டு நமக்கு புத்தி சொல்லுவார், கேட்கலன்னா வாப்பா கிட்ட சொல்லி கொடுப்பார். நம்மளோட அங்கிள் வருவார், அப்பா வருவார், சரி தூரத்து உறவுக்காரர்கள் வருவார், எல்லாரையும் தெரியும் நமக்கு. இப்போ பிள்ளைகளை கூப்பிட்டு குடும்பத்தில் ஒரு பெரிய ஆள், என்ன பெரிய ஆள் ஒரு தாய் கூட, நல்ல ஃபேமஸான தாய், அவர் குடும்பத்தில் உள்ளவர்கள்ட்ட போய் என்ன தெரியுமான்னு கேட்டால் தெரியான்னு சொல்லுது பிள்ளைகள். என்ன அம்மா அப்பா அவரை அடையாளப்படுத்தலை. எனவே குடும்பம் இவைகள் அனைத்தும் சேர்ந்து முயற்சி செய்தால் இந்த டேஞ்சரான காலத்தில் இந்த டீனேஜர்ஸை ஓரளவு நம்ம பாதுகாக்கலாம். நம்ம சமூகத்தில் குறை சொல்லி பிரயோசனம் இல்லை. பள்ளிவாசல் புரோகிராம் போடலைன்னு சொன்னாலும் பாதிக்கப்பட போவது பேரண்ட்ஸ் ஆகிய நம்ம தான். எனவே முதல் நிலையில் நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய பொறுப்பை சரியான முறையிலே புரிந்து கொண்டு அல்லாஹ்விடத்தில் நிறைய துவா கேட்டு நிறைய நம்ம தியாகம் செய்ய வேண்டும். ஸ்பெஷலாக எனக்கும் உங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய நசியத் என்னென்றால், நம்ம இந்த ஃபோனை ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரணும். நம்மட கைகளில் இருக்கிற ஃபோனை நம்ம ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தால் பிள்ளைகளை ஓரளவு நம்ம முன்மாதிரியாக இருக்கும்போது கட்டுப்படுத்தலாம். அடுத்தது நமக்கு டைம் நிறைய கிடைக்கும் பிள்ளைகளோடு உட்கார்ந்து பேசுறது. பிள்ளைகளோட பேசணும், என்ன தேவைன்னு கேட்கணும், என்ன பிரச்சனை, ஏன் நீ மெலிந்திருக்கிறாய்ன்னு கேட்கணும், நீ ஏன் கவலையாக இருக்கிறாய்ன்னு பிள்ளைகிட்ட கேட்கணும், உனக்கு என்ன வேணும், எங்கேயாவது போக யோசிக்கிறாயா, நீ படித்து எப்படி வர பார்க்கிறாய் என்கிற விஷயங்களை பிள்ளைகளோடு நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். இதுக்கு நமக்கு கண்டிப்பாக இந்த ஃபோன் ஒரு டிஸ்டர்ப் என்பது நான் சொல்லித்தான் நீங்கள் தெரிய வேண்டும் என்பதல்ல, ஒரு நினைவூட்டலுக்காக சொல்லிக்கொள்கிறேன் எல்லோருக்கும். நம்ம இந்த ஃபோனை கணவனும் மனைவியும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து பிள்ளைகளோடு நேரம் ஒதுக்குகிற, குறைந்தது ஒரு ஹாஃப் அன் ஹவராவது பிள்ளைகளோடு ஃப்ரெண்ட்லியாக உட்கார்ந்து நம்ம பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கினால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய டீனேஜர்ஸை நம்ம பாதுகாக்க முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம்ம எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.